அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் நாற்பத்து நான்கு ஐ பார்ப்போம். முத்துக்குளிப்போர் நிலமதில் முளைத்த முரணரும் என்றால் தென் தமிழகத்தின் முத்துக்குளிப்போர் நிலம் என்று சொன்னால் அது தூத்துக்குடி தான் சொல்வார்கள். அந்த தூத்துக்குடி நகரம் சில காலம் முன்பு வரை துறைமுகமாக உலகத்தின் வணிக செயல்பாட்டுக்கு உரிய கப்பல்கள் அதிகம் வந்து போகும். அந்த காலத்திலேயே முத்தெடுக்கும் தொழில் அங்கு நடைபெற்றதாக பல வரலாறுகள் இருக்கிறது. அப்படி அவ்விடத்திற்கு முத்து குளிக்கும் தொழிலில் ஈடுபடுகின்ற முரண்பாடான எண்ணம் கொண்ட முரட்டு மனிதர்களும் கொடும் சொத்து குவிக்கும் ஆசை கொண்டோரும் இணைந்து இவனை மூர்ச்சையாக்க முக்குலங்கள் அணி சேர்ந்து முக்குவர் என்பதனை முன்கூட்டி யாம் அறிந்ததனை கண் கொத்தி பாம்பாய் நீ கண்டாய் காக்குமரணே என்கிறார் சித்தர். வடநாட்டு வணிகர்களும் அவர்களோடு உறவு வைத்து கடலிலிருந்து முத்து எடுத்து வியாபாரத்தில் ஈடுபட்டவர்களும் இன்னும் ஒரு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுமாக முக்குலங்கள் கூட்டு சேர்ந்து கல்கிநாதனை அழிக்க திட்டமிட்டதாக சித்தர் கூறுகிறார். அந்த சூழ்ச்சியை கண் கொத்தி பாம்பு போன்று நீ கவனித்து என் அயனை காத்து கொண்டாய் இறைவா என்கிறார். இப்படி கொடியவர்கள் ரத்தம் சொட்ட சொட்ட கூராயுதங்களோடு கொலைக்களம் இறங்கினாலும் எம் ஐயனின் நிழலை கூட காயப்படுத்த முடியாது என்பதை நீ அறிவாய் இறைவா என்பதை நானும் அறிவேன் பரம்பொருளே என்கிறார் சித்தர். மண்புழுக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வளர்ந்து நிற்கும் மாமலையை புரட்ட புறப்பட்டால் சிறு கல்லை கூட அசைக்க முடியுமோ? செம்மையான வேலை கையில் ஏந்திய அருளாளன் இவனுடைய சிரம் கொய்ய இயலுமா நல்லோரே சொல்லுங்கள் என்கிறார் சித்தர். கயவர் கூட்டமெல்லாம் தீயில் எரிந்து விழுந்து சாம்பலாகும் விட்டில் பூச்சி போல ஆகிவிடும். ஆடை நெய்தல் தொழிலில் ஈடுபடும் குலத்தவரும் சேர்ந்து சதிவலையை பின்னி சூழ்ச்சியினால் ஐயனின் தலையெடுக்க முயல்வார்கள் என்கிறார் சித்தர். கருணையற்ற கொங்கு நாட்டில் வாழ் நெய்தல் தொழில் ஈடுபடும் திருப்பூரணி என்ற திருப்பூர் வாழ் ஆடை நெய்தல் தொழில் செய்பவர்கள் என்ற குலத்தவரையும் சித்தர் குறிப்பிடுகிறார். தருதலைகளான நிலை கெட்ட பாவியர்கள் நெஞ்சில் ஈரமில்லா எண்ணில்லா பாவியர்கள் ஒன்று சேர்ந்து ஐயன் இவனை சூழ்ந்து சூழ்ந்து சுற்றித் திரிவதை என் ஞான கண்ணால் நீ தரும் ஒளியால் காண்கின்றேன். துன்பம் அகற்றும் ஈடில்லா பரம்பொருளே என்கிறார் சித்தர். ஐயனை தீர்த்து கட்டுவதற்காக ஆழிவேடுவர் சமூகத்தைச் சேர்ந்த கடும் பூசை செய்பவர்கள், இடையர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், அறம் என்றால் என்னவென்றே தெரியாத தற்குறிகள், கற்பகம் என்ற பனை மரத்தில் ஏறி தொழில் செய்பவர், இப்படி மது போதை மயக்கத்தில் திரிவோர் ஈழத்திலிருந்து இங்கு வந்து வாழுகின்றவர்கள் எண்ணற்றவர்கள் சேர்ந்து பெரும் வணிகர்களிடமிருந்து பெரும் நிதி பெற்று ஐயனை முடிக்க சுற்றித் திரிகிறார்கள். இதை மனித மாண்பறியாத நாட்டின் தலைவனும் மதம் என்ற பெயரை சொல்லிக்கொண்டு அரசாட்சியில் ஈடுபடும் மயத்தவர்களுக்கும் நன்றாக தெரியும் என்கிறார் சித்தர்.
கல்கிநாதனை கதை முடிப்பதற்கு கனவு காணும் கயவர்களுக்கு உதவும் பொருள் பெற்றுக்கொண்டு உலாவும் காவலர்களுக்கும் நன்கு தெரியும். எலிகளெல்லாம் சேர்ந்து சிறுத்தையை முற்றுகையிட்டு விரட்டினால் ஓடிவிடும் என்று சிற்றினமான எலிகளுக்கு தெரியவில்லையா? இவர்கள் எல்லாம் சோதிப்பது சிவனாரின் மகனை அல்லவா? சிறப்புக்குரிய கற்பு நெறி தவறா பத்தினியை பரத்தையர் என்ற வேசிகள் சபித்து சாபமிட்டால் பாதிப்பு பரத்தைகளுக்கே என்பது அறியாத பகுத்தறிவற்ற பாவியர்கள் பெருகிவிட்டார்கள் இவ்வுலகில் என்பதை நம் தேவநேய பெருமான் தெரிந்து கொண்டான். இந்த பொல்லா பாவிகள் எல்லா திக்கிலும் புடை சூழ்ந்து இருப்பதை அனைத்தையும் தென்முனையில் வாழ் தன்னை காக்கும் தேவத்தாய் அன்னை பகவதியிடம் தாயே எல்லாம் நீயே பார்த்துக்கொள் என்று தன் வாழ்வை முழுவதையும் சமர்ப்பித்தான் கல்கிநாதன் என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம் அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் நாற்பத்தைந்து ஐ பார்ப்போம். இந்த பாடலில் கல்கிநாதனுடைய கைகளில் உள்ள அடையாளங்களை சொல்கிறார் சித்தர். எம் ஐயனின் வலக்கையை விரித்தால் அந்த உள்ளங்கையில் செவ்வேள் என்ற முருகப்பெருமானின் மயிலும் அந்த மயிலின் பூ போன்ற தலை தாமரை மலர் ஒளி வீசுவதைப் போலிருக்கிறது. அந்த அழகு மயிலின் அழகு பெருவிரல் அளவில் உதிரன்மேடு என்ற செவ்வாய் மேட்டை தொட்டு நிற்பதை கண்டேன். அதனுடைய மேனியில் மலைமகள் தாயின் சூலம் சந்திரமேட்டில் தலைகீழ் கவிழ்ந்திருக்கும் அடையாளத்தை கண்டேன். அதன் மேல் பரப்பில் அமைந்த அந்தணன் என்ற சனிமேட்டில் அம்பையின் ஆயுதத்தை அங்கும் கண்டேன். அந்த சூலாயுதம் மேலே மோதிர வளையம் ஒன்று இவன் மேதாவி என்று சொல்லத்தக்க வண்ணம் சுட்டு விரலின் கீழ் வெட்டிச் செல்வதைக் கண்டேன். அருகோண வடிவில் உடுமீன் என்ற கடல் நட்சத்திர மீனை போன்று முருகப்பெருமானின் சரவணபவ என்ற ஆறு கோணங்கள் அடங்கிய அழகனின் அருகோணம் நடுவில் அமைந்துள்ளதைக் கண்டேன். மாயோன் என்ற கிருஷ்ண பரமாத்மா ஓசை எழுப்பிய புல்லாங்குழல் ஓசை கேட்டு இவ்வுலக உயிர்கள் எல்லாம் மயக்கமுறும் வண்ணம் தேன் ஒலி எழுப்பும் இதழை தெள்ளிதழ் கொண்ட மலர் போன்று நறுமணத்தோடு தன் உடல் தன்னை ஒளிவீச தீரன் இவன் சிலிர்த்து வருவதை நான் கண்டேன். வடக்கர்கள் வணங்குகின்ற ஓம் என்ற ஓங்கார லிபி என்ற ஒளியின் அடையாளத்தை அண்ணலின் வலக்கையின் உள்ளில் வெள்ளி என்ற சுக்கிரமேட்டின் எதிரே கண்டேன். அதை கொஞ்சம் சற்று சாய்ந்து பார்த்தால் துருக்கர்களின் முத்திரையான பிறை என்ற நட்சத்திர அடையாளமும் நபிமார்கள் என்ற இஸ்லாமியர்கள் துதிக்கும் நல்லோர் மந்திரமான அல்லாஹ் என்ற மந்திரத்தின் அடையாளத்தையும் நான் கண்டேன். ஐயனின் கையில் உள்ள மயிலின் அடையாளமும் சில நேரங்களில் சேவல் போல தோற்றமளிக்க சீயோன் என்ற முருகப்பெருமானின் கையோ இது என்று எண்ணும் அளவுக்கு ரேகைகள் மின்னுவதைக் கண்டேன். ஆனால் அது சேவல் அல்ல, மயிலே ஆகும். சேவலின் கழுத்து பகுதி என்ற கண்டமும் மயிலின் கழுத்து பகுதி என்ற கண்டமும் ஒத்தது போல் இருக்கின்றன. இவனுடைய உடலில் இணைந்து நிற்கும் இரு முளரிகள் என்ற தாமரை தண்டுகள் இரண்டு, அதன் நடுவே தவத்தில் இருக்கும் சாம்பன் என்ற சிவபெருமானின் உடுக்கைகள் அமர்ந்திருப்பதைக் கண்டேன். கல்கிநாதனின் இடது கையில் கருடனின் தலை சூரிய மேட்டில் பதிந்து கருடனின் பின் இறக்கையின் வால் பகுதி தொடுவது செவ்வாய் மேட்டின் கீழ்ப்பகுதியாக இருப்பதைக் கண்டேன். அக்கருடனின் சிறகு ஒன்று செம்மீன் போன்று குருமேட்டில் பதிந்திட, மற்றொரு சிறகு காரி குன்றிலிருந்திட, அதனுடைய கால்கள் சுங்கன் என்ற சுக்கிரமேட்டுக்கும் மதி என்ற சந்திரமேட்டுக்கும் இடையே நிற்பதைக் கண்டேன். இவ்வுடையாளங்கள் எல்லாம் அரி என்ற திருமாலுடைய மெய்யாக உள்ளதை நான் கண்டது உண்மை. கல்கிநாதனின் தளிர்க்கையில் தாமரை பூ போல் நடுவில் அழகான அரியின் கையில் உள்ளது. சங்கு பெருமாள் சுழற்றுவதைப் போன்றிருக்க, வெற்றியின் அடையாளமான முருகப்பெருமானின் வேல்முனை இருக்க, வேலவனின் கைப்பிடி ஆரல் என்ற செவ்வாய் மேட்டின் பரப்பில் அழகாய் ஒளி வீசுவதைக் கண்டேன். திருமால் ஊதிய இன்னொரு சங்கு புலவர்கள் அமர்ந்து பாடல் இயற்றும் அரசவை திடலில் மீண்டும் அங்கு இருப்பதை பார்த்து வியந்தேன். அருள் தருகின்ற அமர்வதற்கு அரிய அரியணை என்ற சிம்மாசனமான அருமையான கல்கி நாதனுடைய மேனியில் அழகான பறவை போன்ற அழகின் பரப்பை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது மூன்று விரல் அகலத்தில் இருக்க, அதன் உடம்பில் சங்கு படுத்திருப்பதைப் போன்று அடையாளம் இருக்க, அஞ்சான் அஞ்சனான திருமாலின் சக்கரம் சுழன்று கொண்டிருப்பதை எம்மை போல தெக்கண முனிவர்களின் திருக்கண்களால் பார்த்தோம் என்கிறார் சித்தர். நல்லோர் எவரும் அறிய முடியாமல் இருந்தாலும் நாயோர்களான தீயவர்கள் இவைகளையெல்லாம் தங்கள் கபடக் கண்களால் கண்டுகொள்வார்கள் என்பது உறுதி. அவர்கள் இத்தெய்வத்தின் அடையாளங்களை கண்டு கொண்டாலும் அதுவே அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்வுக்கும் முடிவு என்பதும் உறுதி. இந்த நாடகங்கள் அனைத்தையும் நடுவன காட்டில் தவத்தில் ஆழ்ந்திருக்கும் ஆனந்த களிப்பில் இருப்பவர்கள் கண்மூடி இருந்தாலும் அகக்கண் திறந்து நடப்பதையெல்லாம் அறிந்து கொண்டிருக்கிறார்கள். பொன்னும் புகழும் மண்ணும் ஆசைகளும் துறந்து தங்கள் வாழ்வை மறந்து இறைவனுடைய திருவடியை காணும் ஆனந்த பரவசத்தில் அமர்ந்திருக்கும் நிறை ஞானியர் உணர்ந்து கொள்வார்கள் மிக எளிதாக என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.